பேய் இருக்குதான்னு ஒரு கேள்வி கேட்கிறாரு. ஏன் கேட்கிறாருன்னு கேட்டா, நம்ம நாட்டுல அது அவ்வளவு அந்த அளவுக்கு ஆழமாக பதிந்து போயிருக்கிற ஒரு நம்பிக்கை. எந்த அளவுக்கு நம்பிக்கைன்னு சொன்னா, நம்மளே அந்த குழந்தைகள் சாப்பிடாட்டா என்ன செய்வோம், பேயை சொல்லி தான் பயங்காட்டுவோம். இஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரம் நிச்சயமா பேய் கிடையாது. பேய்னா என்ன? இறந்து போனவருடைய ஆவி இந்த உலகத்திற்கு வந்து உயிரோட உள்ள ஒரு மனிதன் மீது மேலாடுவது, இதைத்தான் பேய் என்று சொல்கிறார்கள். ஒருத்தன் பேயை நம்புனா இஸ்லாத்தை விட்டு போயிருவான். ரெண்டு பேயும் இஸ்லாமும் ஒரு உள்ளத்தில் இருக்க முடியாது. பேய் இருந்தா இஸ்லாம் இல்ல, இஸ்லாம் இருந்தா பேய் இல்ல. முடிஞ்சு வச்ச கதை. அப்ப இறந்தவர்கள் வந்து அல்லாஹ்வுடைய கண்ட்ரோல்ல இருக்கிறாங்க. அப்ப தப்பிச்சு வர்றாங்கன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய கண்ட்ரோல் பலவீனம் ஆயிருது. இது மார்க்கத்தினுடைய நிலைமை. அறிவுபூர்வமா எடுத்து பாருங்க, பேய் இருக்குதாண்டு. இந்த பேயை பூரா எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா, நீங்க பேய் கதையை பூரா எடுத்துக்கிறீங்க. இப்ப வந்து ராத்திரி ஒரு மணி வச்சுக்கிடுவோம், அப்பதான் பேய் வர நேரம், ஒரு மணி தான் பேய் வர நேரம். இந்த ஒரு மணியில ஒரு பத்து பேரா நீங்க போங்க கபிரஸ்தானுக்கு, பேய் வருதா? ஒத்தனா போனா தான் வருது. பேய் நம்மளோட வலிமையானது. சரி, நம்ம பத்தா இருக்கனால பயப்படுது வைங்களேன், ஒரு ஒன்பது பேர் கூட்டிட்டு வர வேண்டியதானே. நம்ம பத்து பேரா போய் யாராச்சும் பேயை பார்த்துருக்காங்கன்னு கேளுங்க, பார்த்ததே கிடையாது. சரி, வெளிச்சத்துல எவனாச்சும் பேயை பாத்தீங்களா? பேயை பார்த்து அம்புட்டு பேர் இருட்டுல பாத்துக்கலாம். இருட்டுல தான் பேய் தெரியுது, தனியா இருந்தா தான் பேய் தெரியுது. அப்ப என்ன விளங்குதுன்னு கேட்டா, நிஜமாக இருந்தால் பேயின்னு ஒண்ணு நிஜமா இருந்தால், சுத்திக்கிட்டு இருந்தால் அது வந்து பத்து பேர் வந்தாலும் வரணும், வெளிச்சத்துல வந்தாலும் வரணும். இல்ல, எதனால இப்படி தெரியுதுன்னா, நமக்கு பேய் பேயின்னு சொல்லி தந்துட்டாங்களா? இருட்டுல இந்த கர்ச்சிப்பை தூக்கி ஒரு மரத்துல ஒரு போட்டேன்னு வைங்க, இப்படி காத்துல ஆடும். வெள்ளையா வேற இருக்குதா, இங்க இருந்து பார்த்தா ஒரு ஆள் போற போது நிக்கிற மாதிரியும், அது தலை மாதிரி, இது தலை மாதிரி தெரியும். அப்படியே கற்பனை போகும். ஒரு மாதிரி ஆடணும்னு, ஆஹா மோகினி பிசாசு வெள்ளை போட வேற நிக்குது. ஏன் ஏற்கனவே வந்து சொல்லி கொடுத்தாச்சு. அப்படி கற்பனையில பாக்குறதுனால நீங்க வந்து கையில ஒரு டார்ச் லைட் மட்டும் இருந்துச்சுன்னு வைங்க, டக்குன்னு அடிச்சு பாத்தீங்கன்னா ஒரு துணி தொங்கிக்கிட்டு இருக்கு மரத்துல, இவ்வளவுதான். அப்ப என்ன விளங்குது? நம்ம அந்த இருட்டு வந்து நமக்கு சின்ன வயசுல போதிச்சதுனால ரெண்டு மிக்ஸ் ஆகி அந்த வெள்ளை துணி வந்து ஒரு மாதிரியா நமக்கு தெரிகிறது. பேய்ங்கிறது நிறைய பேருக்கு யூஸ் ஆகும். நீங்க ஒரு ஆட்ட கடன் வாங்கிட்டீங்க, கொடுக்க முடியல, விரட்டிக்கிட்டு இருக்கான், பேய் பிடிச்சதாக ஒரு டிராமா போட்டு காட்டுங்க பாப்போம். வருவானா? ஹாய் காரியாத்தா பாரியாத்தா வைங்க, ரெண்டு பானையை உடைச்சிக்கன்னு வைங்க, எவனாச்சும் கடன் கட்டு வருவானா? உங்க பக்கத்துல ஒரு வீடு இருக்கிறது, அதை வாங்க நினைக்கிறீங்க, அவன் விற்க மாட்டேங்கிறான், ஈஸியா வாங்கி போடலாம். எப்படி வாங்கலாம்? ராத்திரி சாமத்துல என்ன செய்யணும்? ரெண்டு கல்லை விட்டு வச்சு உள்ள ஒளிஞ்சுக்கணும். அவன் என்ன செய்வான்? ஒரு அஜத்துல போவான், ஒரு சாமியார்ட்ட போவான். அவர் என்ன செய்வாரு? உன் வீட்டுல பேய் இருக்குன்றாரு. அப்புறம் என்ன ஆயிரு? வந்த வழிக்கு திரும்ப போயிருவான். அமெரிக்காவுல பேய காணா, ரஷ்யாவுல பேய காணா, சவுதி அரேபியாவுல எல்லாம் பேய காணா. எங்க பேய? கூமாப்பட்டி, இந்த டூமாப்பட்டின்னு பட்டிகள் இருக்குது, அங்கதான் மட்டும் பேய் நிற்கும். இதுல என்ன காரணம்? இருட்டு, அந்த அறிவின்மை, இதெல்லாம் பயன்படுத்தி கொண்டு இந்த பேய் வருதே தவிர நிஜமாக பேய்ன்னு சொல்லக்கூடியது கிடையவே கிடையாது.